Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரே கல்லில் மூணு மாங்காய் அடிக்க போகிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் தனித்தனியாக கேட்டிருந்தாங்க. அதாவது ஓமப்பொடி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் காரா பூந்தி எப்படி நம்ம கடைகளில் கிடைக்கிற மாதிரி போடுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஃபைனலாக கொஞ்சம் பேர் மிக்சர் எப்படி போடணும், அதாவது லாலா கடைகளில் பேக்கரிகளில் கிடைக்கக்கூடிய அந்த மிக்சர் எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு அதனால் ஓமப்பொடி, காரா பூந்தி இது எல்லாம் போட்டு அதோட மிக்சர் எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் போட்டிருக்கிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிக்குமோ அழகாக செஞ்சு நீங்கள் திருப்தியாக சாப்பிடலாம்.
போட்டுருவோம். இப்போ நம்ம வந்து கடலை மாவு எடுத்திருக்கோம். இப்போ முதல் பார்க்க போகிறது ஓமப்பொடி. அந்த ஓமப்பொடிக்கு வந்து கடலை மாவு நம்ம வெயிட்டில் வந்து இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கோம். இரநூத்தம்பது கிராம் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் தலை தட்டி ரெண்டு கப் இருக்குது. அதை நல்லா சலிச்சுட்டு நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கோம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூனு தூள் உப்பு நம்ம இதில் சேர்த்தாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் போல் ஓமத்தை வந்து நல்லா தண்ணியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சுட்டு நல்லா நசுக்கி விட்டுருங்க. இந்த ஓமத்தை நசுக்கி விட்டுட்டோம்னா அதில் ஓம வாசனை அதில் கொஞ்சம் இறங்கிரும். ஓம தண்ணி மட்டும்தான் நம்ம ஊற்ற போகிறோம், ஓமத்தை போட்டுறக்கூடாது. ஓம தண்ணி அந்த எவ்வளோ தண்ணி இருக்குதோ அரை டீஸ்பூனுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூனு தண்ணியை நல்லா ஊற வச்சுட்டு வடிகட்டி இதில் சேர்த்தாச்சு. பெருங்காயப்பொடி ஒரே ஒரு பிஞ்சளவு பெருங்காயப்பொடி அதை நம்ம இதில் சேர்த்தாச்சு. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முத ஊற்றி கொஞ்சம் கெட்டி பதத்து கசர் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் என்ன கண்டிஷனில் நமக்கு அந்த ஓம்பொடி பிழிகிற அளவுக்கு தக்கன நம்ம வந்து மாவை ரெடி பண்ணி பண்ணணும். அதுக்கு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு கெட்டியாக, அதாவது ரொம்பையும் உருண்டக்கூடாது. மாவு வந்து கெட்டியாக வந்து உருண்டுருச்சுன்னா நம்ம நம்ம புளியும் போது கஷ்டமாயிரும். அதாவது உருண்டை உருண்டை கட்டியாக வராது. கட்டியாக பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம தேவை தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறணும். செஞ்சிருக்கேன். இப்போ ஒரு கால் டம்ளருக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதோட சேர்த்து நம்ம இப்போ வந்து நம்ம அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான், சாதாரண பச்சரிசி பாக்கெட் மாவு தான், ஒரு கால் கப்பு போல் இதில் சேர்ப்போம். இது எதுக்குன்னா நம்ம வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்தோம்னா நமக்கு அந்த மொறு மொறுப்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மாவு அரிசி மாவை போட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ நல்லா இந்த அளவுக்கு நம்ம நெழு நெழுன்னு இருந்தால் தான் உலக்கில் பிழியறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ மாவு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஓம்படி போட போகிறோம். உலக்கு நம்ம வந்து இப்போ வந்து பிழிகிற உலக்கு தான் எடுத்திருக்கோம். நீ திருக்கு உலக்கு இருந்துச்சுன்னா திருக்கு உலக்கு கூட எடுத்துக்கோங்க. அதுக்கு இந்த மாதிரி சின்ன துவாரம் உள்ளது, ஓட்டை உள்ளதை எடுத்துக்கலாம். இந்த உலக்கில் சுற்றுல கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. தேவையான அளவு எடுத்து கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க. தண்ணி தொட்டுட்டு மாவை எடுத்து அவ்வளோதான், உள்ள ஒரு முக்கால் பா முக்கால் வாசிக்கு உள்ளே வச்சுருங்க. ஒரு தானே லேசாக பிழிஞ்சு கூட பார்த்துக்கலாம். நமக்கு நல்லா பிழிகிற பக்குவத்துக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நல்லா சூடாயிரணும். எண்ணெய் சூடான பிறகு நம்ம புளியும் போது மீடியமுக்கு மாற்றிடுங்க. இப்போ வந்து எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே ஸ்டார்ட் பண்ணி அது உலக்கை வந்து கொஞ்சம் இறக்கி வச்சுக்கோங்க. இப்படி இறக்கி வச்சா தான் நமக்கு வந்து ஒன்று மேலே ஒன்றும் விழாது. ரொம்ப நம்ம உயரமாக போட்டோம்னா மேலே மேலே ஒட்டிக்கும். ஓம்பொடி ஒன்றோட ஒன்று மேலே மேலே ஒட்டிக்கும். இப்போ நம்ம ஒரு பக்கம் கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ அதை அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். அப்படியே அவ்வளோதான். அந்த சரசலை பூரா அடங்கிருச்சு. அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான omapodi எப்படி தயாராக இருக்கும் பாருங்க. நச்சுன்னு இருக்கும். அப்படியே அப்படியே முறுக்கு மாதிரி அப்படியே சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே பொரிச்சு மறுபடியும் எடுத்து வச்சுக்கோங்க. காரா பூந்தி, காரா பூந்திக்கு நம்ம அந்த அரை கிலோ மாவில் பாதி மாவு அதில் போட்டோம். இந்த இரநூத்தம்பது கிராமு மெஷர்மெண்ட் கப்பில் தலை தட்டி ரெண்டு கப்பு மறுபடியும் பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஓகே, தேவையான உப்பு ஒரே கால் டீஸ்பூனு தூள் உப்பு, ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த காரா பூந்திக்கு வந்து இவ்வளோதான் நமக்கு சேர்மானம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நமக்கு கட்டி உருளாமல் முதல்ல லைட்டாக அப்படி பிசைஞ்சுக்கோங்க. மாவு வந்து ரொம்ப அழுத்தி பிசையாமல் அப்படியே பொண்ணு போல் பிசையணும். இல்லைன்னா நமக்கு அது ரொம்ப வலுவலுன்னு ஆகி வால் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அது காராபூந்திக்கு மாவு கரைச்சாச்சு. வந்து காராபூந்தி போடுறதுக்கு எண்ணெயோட சூடு வந்து நல்லா ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு அப்புறம் வந்து மீடியமுக்கு மாற்றிடுங்க. மாவு கரைச்சாச்சு. இப்போ வீட்டில் வந்து இந்த மாதிரி நமக்கு ஜல்லிக்கரண்டி இருக்கும். அந்த ஜல்லிக்கரண்டியை நம்ம எடுத்துக்குவோம். அது நமக்கு ஈஸியாக இருக்கிறதுனால இப்போ வந்து மாவை அப்படியே பராக்கா ஊற்றுங்க. அதுவாக பால் வந்து விழுந்துடும். மாவு கரெக்டாக இருந்துச்சுன்னா அது கரெக்டாக அதுவே பால் சொட்டு சொட்டாக விழ ஆரம்பிச்சிடும். லேசாக நம்ம லேசாக ஆட்டினா போதும், ரொம்ப ஆட்ட வேண்டாம், அவ்வளோதான். இப்போ நம்ம போட்ட உடனே அது கிட்டத்தட்ட நல்லா சூடில் இருக்கிறதுனால நமக்கு நைஸான பொருள்னால சீக்கிரம் பொரிஞ்சிரும். அது அப்படியே ரெண்டு தடவை நல்லா கலந்து விட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ நமக்கு நம்ம அந்த kara boondi எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். அவ்வளோதான். லேசாக அப்படி செவந்து வந்துடும். அந்த மாதிரி டைமில் நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம முதல் ரவுண்டு போடும்போது அந்த லேசாக அந்த சூடு வேக்காடு மேலே பட்டு லேசாக மாவு இதில் வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை போட்டிருக்கோம். அப்புறம் வந்து திருப்பி நம்ம விடும்போது அந்த ஃப்ளோ வராது. அதனால் கொஞ்சம் மாவு எல்லாத்தையுமே சுத்தமாக வலிச்சிட்டோம்னா திருப்பி நம்ம விடும்போது நமக்கு அந்த பால் வந்து கரெக்டாக வரும். அதேமாதிரி நீங்கள் ஒவ்வொரு தடவை போடும்போதும் அந்த மாவை சுத்தமாக வலிச்சிட்டு போட்டுருங்க. இப்போ நம்ம வந்து kara boondi நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ kara boondi மட்டும் நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இது மேலே வந்து நம்ம மிளகா வத்தல் பொடியை தூவி விட்டு லேசாக உப்பு ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம், தேவைன்னா கொஞ்சம் லேசாக தூவி விட்டு இன்னும் மிளகு பொடியை தூவி அப்படியே நல்லா குலுக்கி விட்டு கருவேப்பிலை நல்லா பொரிச்சு போட்டு நல்லா முடிச்சிட்டிங்கன்னா அது kara boondi ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மிச்சருக்கு நிலக்கடலை பருப்பு பொரிக்க போகிறோம். பச்சை நிலக்கடலை பருப்பு இது வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு வரும். அதை வந்து இந்த மாதிரி நம்ம கரண்டியை வந்து இப்படி எண்ணெயில் அப்படி வச்சுக்கணும். அப்படியே போட்டோம்னா நமக்கு வந்து நிதானம் தெரியாது, ஃபுல்லாக கறி போகும். அதனால் இப்போ வந்து இதில் தட்டிட்டு நம்ம அப்படியே எண்ணெயில் முக்கிட்டோம்னா அது நல்லா பொரிஞ்சிடும் நல்லா.
அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுருங்க, அதுவாக தன்னால் நல்லா பொரியட்டும். இப்போ நமக்கு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அதை அப்படியே எடுத்துடலாம். இந்த மூணு வந்து நம்ம சின்ன பூண்டு இருக்குல்ல, ரச பூண்டு மூணு வந்து இந்த காஞ்ச தொல்லியை மட்டும் நல்லா நீக்கிட்டு நச்சு நல்லா இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நச்சு வச்சுருக்கோம். அந்த நச்சு வச்சுருக்கிறத அந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த நிலக்கடலை பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அது மேலேயே போட்டுருங்க. போட்டோம்னா அந்த இருக்கிற சூடுலேயே அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சிரும். இப்போ இந்த பூண்டை வந்து நம்ம டைரெக்டாக எண்ணெயில் பொரிச்சு போட்டோம் அப்படின்னா எண்ணெய் பூரா வந்து பூண்டு வாடை அடிக்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். பொரிக்கடலை நம்ம உடச்சக்கடலைன்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஒரு அரை கப்பு ஒரு நூறு கிராம் அந்த அளவுக்கு எடுத்து நம்ம அதையும் லேசாக எண்ணெயில் லேசாக பொரிய விட்டு போட்டால் போதும். நம்ம அப்படியே டைரெக்டாக போட்டோம்னா திருப்பி அது கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா பூராமே மத பதத்து போயிடும். இப்போ நமக்கு நல்லா பொரியலில் லேஸ் அந்த அளவுக்கு செவந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே இதை நம்ம எடுத்து இந்த எண்ணெயை வடிகட்டிட்டு இந்த கடலைப்பருப்பு மேலேயே போட்டுடலாம். அவுள் அவுள் வந்து நம்ம வந்து வெள்ளை அவுள் தான் எடுத்திருக்கோம். வெள்ளை அவுள் எடுத்துட்டு அதையும் நம்ம எண்ணெயில் பொரிச்சுக்க போகிறோம். பாதி அளவுக்கு மட்டும் போட்டு இப்போ ஒரு கப்பில் நம்ம வந்து பாதி தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு லேசாக அப்படி எண்ணெயில் மிதமான சூட்டில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு அவல் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். நம்ம அந்த வறுத்த அவலில் வந்து லேசாக மஞ்சப்பொடி ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மஞ்சப்பொடி நல்லா தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதில் அந்த சூட்டோடையே நல்லா விரவி கொடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ இதுவும் தயாராகிருச்சு. இது ஒரு வாரமாக இருக்கட்டும். கடைசியாக கருவேப்பிலையாக அப்படி உள்ளே போட்டு அவ்வளோதான். ஓம்பொடி ஓம்பொடியை லேசாக அப்படி நொறுக்கிக்கிடுவோம். அவ்வளோதான், லேசாக நொறுக்கிடுவோம். அப்புறம் மிக்சிங் பண்ணும்போது அது கரெக்டாக மிச்சமும் நொறுங்கிடும். இப்போ அடுத்து காரா பூந்தி இருக்கிற காரா பூந்தியை பூரா அப்படியே மேலே தூவி விட்டுடலாம். பொரிச்சு வச்சுக்கக்கூடிய அவுள், நிலக்கடலை பருப்பு, பொரிகடலை, பூண்டு, உள்ள பூண்டு இருக்குது, அதையும் நம்ம உள்ளே போட்டுடலாம்.
இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகா வத்தல் பொடி, மிளகு பொடி அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடுவோம். அதோட சீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்து இது எல்லாத்தையுமே மொத்தமாக நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நமக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டில் மிக்சர் ரெடி ஆயிருச்சு.
சாப்பிட்டு பார்ப்போம் பிடிக்குன்னு. வீட்லேயும் அப்படியே கடமைச்ச மாதிரி ஒரு பக்குவமான ஒரு அருமையான முறையில் நம்மளும் நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிடலாம். நீங்கள் ஒரு தடவை அந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்க. நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க. சாப்பிட்டவங்க நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க, சாப்பிடாதவங்க சாப்பிட்டுட்டு நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.